சென்னை சிட்லப்பாக்கத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் வீட்டில் பூட்டை உடைத்து தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை குரோம்பேட்டை அடுத்த சிட்லப்பாக்கம் போஸ்டல் நகர் தனலட்சுமி தெருவை சேர்ந்தவர் மாலதி ராணி. இவர் பொத்தேரி அரசு நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். மாலதி ராணி அடையாறில் உறவினர் வீட்டு துக்க நிகழ்விற்கு சென்ற நிலையில் வாடகைக்கு குடியிருந்த பால அரவிந்த் மனைவி மற்றும் உறவினர்களுடன் வண்டலூர் உயிரியல் பூங்காவை சுற்றி பார்க்க சென்றுள்ளார். இருவரும் இரவு வீடு திரும்பி வந்தபோது வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டுள்ளதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் மாலதி ராணி வீட்டில் சென்று பார்த்தபோது வீட்டின் பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து 8 சவரன் தங்க நகைகளை மர்ம ஆசாமி திருடிச் சென்றது தெரிய வந்தது. அதேபோல வாடகைக்கு குடியிருந்த பால அரவிந்த் வீட்டில் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த 16 சவரன் தங்க நகைகளை அதே நபர் கொள்ளையடித்து சென்றதும் தெரிய வந்தது. உடனே இந்த சம்பவம் குறித்து சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்ற போலீசார் தடய அறிவியல் நிபுணர்கள் கொள்ளையர்களின் தடயங்களை சேகரித்தனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளையும் கைப்பற்றிய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் நடைபெற்ற இந்த கொள்ளை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.